மதுவிலக்கு குற்றங்களில் ஈடுபட்டு அதன் காரணத்தால் கைப்பற்றப்பட்டுள்ள நாற்பது இருசக்கர வாகனங்கள், ஒரு நான்கு சக்கர வாகனம் மற்றும் இரண்டு ஆறு சக்கர வாகனங்கள் என மொத்தம் நாற்பத்து மூன்று வாகனங்கள் அரசுடமையாக்கப்பட்டு அவற்றிற்கு விலை பெறப்பட்டுள்ளது. மதிப்பீடு உரிமையாளர்களுக்கு விடுவிக்கப்படும் வாகனங்கள் தவிர்த்து மீதமுள்ள வாகனங்கள் அனைத்தும் எதிர்வரும் ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை பத்து மணிக்கு மேல் பெரம்பலூர் ஆயுதப்படை மைதானத்தில் நிறுத்தி பொது ஏலத்தில் விடப்பட உள்ளது. வாகனங்களை பொது ஏலத்தில் பெற்றுக்கொள்ளும் நபர்கள் அந்த வாகனங்களின் ஏலம் எடுத்த தொகையின் மதிப்புடன் கூடுதலாக பதினெட்டு சதவீதம் வரி செலுத்தி வாகனத்தை பெற்றுக் கொள்ளலாம். வாகனங்களை பொது ஏலத்தில் எடுக்க உத்தேசித்துள்ளவர்கள் ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று முதல் ஆகஸ்ட் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணிக்குள் பெரம்பலூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு அலுவலகத்தில் நேரில் சென்று தங்களது ஆதார் கார்டு நகலுடன் ஐநூறு ரூபாய் முன்பணமாக செலுத்தி டோக்கன் பெற்றுக் கொள்ளலாம். டோக்கன் இல்லாத நபர்கள் பொது ஏலத்தில் கலந்து கொள்ள இயலாது.